Praise the Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இப்பொழுது நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க இருக்கிறோம். கடந்த நாளிலே நாம் கடைசியாக பார்த்த காரியம், கர்த்தர் முதியோர்களை தாங்குகிறார், தப்புவிக்கிறார், ஏந்துகிறார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் மூன்று நான்கு வசனங்களை நாம் வாசித்து தியானித்தோம். அவர் இதுவரை என் தாயின் கருவிலே உருவான நாள் முதற்கொண்டு அவர் நம்மை ஏந்தினதை, தாங்கினதை, தப்புவித்ததை, சுமந்ததை நாம் பார்த்தோம். இனிமேலும் ஏந்துவேன், இனிமேலும் தாங்குவேன், சுமப்பேன் என்று சொன்னதை பார்த்தோம். இன்றைக்கு நாம் தொடர்ச்சியாக பார்க்கிறோம். பொதுவாகவே முதியோராக இருந்தாலும் சரி, இளையோராக இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மை தாங்குகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக நடக்கிறோமோ, கர்த்தரை நேசிக்கிறவர்களாக, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களாக, கர்த்தருடைய கட்டளைப்படி நடக்கிறவர்களாக நாம் இருக்கிறோமோ, கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவர்களாக, கர்த்தருடைய வசனத்தின்படி நன்மை செய்கிறவர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால், கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை தாங்குகிற தேவன் என்று சொல்றார். கர்த்தர் நம்மை தாங்குகிறார் என்பதுதான் இந்த உலகத்தில் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. பாருங்க, இன்றைக்கு உலகம் போகிற போக்கு சரியில்லை. எங்கே பார்த்தாலும் பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள் ஒரு புறத்தில் பார்க்கிறோம், மறுபுறத்தில் பலவிதமான அநியாயமான காரியங்களை பார்க்கிறோம். நன்றாக அநியாயம் நடக்கிறது என்பதை வெளிப்படையாகவே செய்து கொண்டு இன்றைக்கு வாழ்கிற மக்களை பார்க்கிறோம், ஆட்களை பார்க்கிறோம். அநியாயமாக அடுத்தவங்களை உபத்திரப்படுத்துகிற, அடுத்தவங்க உரிமையை பறிக்கிற, அபகரிக்கிற ஆட்களை பார்க்கிறோம். அநியாயமாக இன்றைக்கு அந்த நாட்களில் இருந்த மாதிரி, நாகரிகம் வளர்கிறதுக்கு முன்னாடி அதிகமாக வளராமல் இருந்த நாட்களில் இருந்த மாதிரி இன்றைக்கு நடக்கிற காரியங்களை பார்க்கிறோம் அநாகரிகமாக. இதெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மிகவும் அச்சமாக இருக்கிறது. எப்படி இந்த உலகத்தில் வாழ போகிறோம், இவ்வளோ மோசமான உலகத்தில் பட்ட பகல்லேயே பகல் கொள்ள நடக்கிறதை பார்க்கிறோம். கேட்பார் இல்லை, கேட்கிறவர்களே வேலையே இன்றைக்கு பயிர் மேய்கிறதை பார்க்கிறோம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் நிறைய காரியங்களை, பல அநியாயங்கள், அக்கிரமங்கள். ஒரு காரியத்தையும் வெளிப்படையாக பேசுவதற்கு கூட ஒரு உரிமை இல்லாத ஒரு காரியத்தை பார்க்கிறோம். உள்ளதை உள்ளது என்று சொல்வதற்கும் வழி இல்லாமல் இருக்கிறது. காரணம் என்ன? அக்கிரமங்களும் அநியாயம். இதுதான் ஆண்டவர் சொன்னார், அப்பயே சொல்லிட்டு போயிருக்கார், இப்படியெல்லாம் நடக்கும் என்று சொல்லி. அப்போது அதே தேவன் தான் வாக்கு கொடுத்திருக்கிறார். கவனியுங்கள், ஏசாயா நாற்பத்தி ஆறில் மூன்று நான்கு நேற்று பார்த்தோம். இன்றைக்கு ஏசாயா நாற்பத்தி ஒன்றில் பத்து வாசிக்கிறோம் பாருங்க.
நீ பயப்படாதே, நான் உன்னுடைய உன்னுடனே இருக்கிறேன். நீ திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். இதெல்லாம் பல முறை நாம் தியானித்த வார்த்தை தான். இன்றைக்கு நான் எடுத்திருக்கிற அந்த காரியம் கர்த்தர் நம்மை தாங்குகிறவர் என்ற அந்த காரியத்தில். அப்போ அடுத்த வார்த்தையை பாருங்க, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அப்போ தாங்குகிறவர் சும்மா தாங்கலைங்க, நீதியின் வலது கரத்தினாலே தாங்குகிறார். எல்லாருடைய நீதி கிடையாதுங்க, அவருடைய நீதியின்படியாக. எப்படி இருக்குது வசனத்தை பார்த்தீங்களா? கர்த்தர் நீதி செய்கிறவர் தான். இன்றைக்கு என்ன அநீதிகள் பெருகினாலும் அநியாயங்கள் நடந்தாலும் நீதி உள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறபடினாலே, நீதியின் தேவனை சேவிக்கிறபடினாலே, தொழுது கொள்கிறபடினாலே, அதன்படி நடக்கிறனாலே நாம் என்ன பண்ணுவோம்? அந்த நீதியின் தேவனாலே நாம் தாங்கப்படுவோம். அவர் நம்மை தாங்குவார். இதுவரை தாங்கினார், இனியும் தாங்குவார். கர்த்தர் நம்மை தாங்குகிறவர் என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது முதிர் வயதில் உள்ளவங்களுக்கு சொன்னார் இல்லையா, நான் உங்களை தாங்குவேன் என்று சொல்லி. அது மாதிரி தான் எல்லாருக்கும் பொதுவாக சொல்கிறாரு. யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறார்களோ, கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறார்களோ, நன்மை செய்கிறவர்களாக இருக்கிறார்களோ, அநியாயத்தை விட்டு விலகி வாழ்கிறார்கள், அவங்களுக்கு தான் சொல்கிறாரு, நான் உங்களை தாங்குவேன் என்று சொல்கிறார். பரிச்சயமான வசனம், யோசிக்க வேண்டியதில்லை. விசுவாசிக்கணும், கடைபிடிக்கணும், விசுவாசிக்கணும், அதை அறிக்கை செய்யணும், விசுவாசிக்கணும், அந்த பாதுகாப்பில் நாம் இருக்க வேண்டும். ஆகவே என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அப்போ நீதியினுடைய வலது கரம், நீதியின் கரம், அந்த நீதியினுடைய வலது கரம், அது தேவனுடைய கரம், அது நம்மை தாங்குகிறது. பார்த்தீங்களா? எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் யார்? நாம் பின்பற்றுகிற தேவன் யார்? நாம் கீழ்ப்படுகிற தேவன் யார்? நாம் தொழுது கொள்கிற தேவன் யார்? நாம் ஆராதிக்கிற, தொழுது கொள்ளுகிற, பயப்படுகிற, கீழ்ப்படுகிற அந்த தேவன் அவர் தான் சொல்கிறாரு, நல்லா கவனிங்கோ, நீ பயப்படாதே, அஞ்சாதே. முன்னூற்றி அறுபத்தைந்து தடவை வேத புஸ்தகத்திலே அந்த வார்த்தை வருகிறதாக வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். ஒரு வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் என்று நீங்கள் அறிவீர்கள் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, நீ பயப்படாதே. அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன பிரதர் இதெல்லாம் தெரிஞ்ச வசனம் தானே சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு வேதத்தை படிச்சிருக்கிற விசுவாசிகள் சொல்லலாம், வேதத்தை அறியாதவர்கள் கூட சொல்லலாம், என்ன பயப்படாத பயப்படாத சொல்றீங்க, ஆனால் பயப்படாத இருக்கிற மாதிரியா இருக்குது அந்த உலகத்தில் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. பயப்படாம எப்படிங்க இருக்க முடியும் கேட்குறான்.
இந்த ரெண்டு திறத்தாருக்கும் தான் இந்த செய்தி. எப்படிங்க பயப்படாமல் இருக்க முடியும்? நடக்கிற அநியாயத்தெல்லாம் பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போது பயப்படணும். ஆனால் பயப்படாத சொல்கிறார் ஆண்டவர். அவர்களுக்கு தான். அவர்கள் ஆண்டவர் அறியாதவர்கள், ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்காதவர்கள், கீழ்ப்படியாதவர்கள். ஆனாலும் கூட அவர்களுக்கு அந்த பயம் வேண்டாம், நான் உங்களோடு கூட இருக்குன்னு சொல்லி தேவன் தைரியப்படுத்துகிறார். அந்த தேவனை அறிந்து கொள்ளும்படியா. ஒன்று, இந்த பக்கத்தில் ஆண்டவரை அறிந்திருக்கிறோம், கர்த்தருடைய வசனத்தை விசுவாசிக்கிறோம், எல்லாம் ஓகே. ஆனால் நமக்கும் அந்த பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஸோ முழுமையாக கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோமா, கர்த்தருக்கு நடக்கிறோமா நமக்கு தெரியாது. வேதத்தை நல்லா கவனித்து பாருங்கள். அதனால் பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு கூடவே இருக்கிறேன், உன்னுடனே இருக்கிறேன், உடனே இருக்கிறேன், கூடவே இருக்கிறேன். படைத்தவர், நடத்துகிறவர், போஷிக்கிறவர் அவர் தான் சொல்கிறாரு, பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு உன் கூட தான் இருக்கிறேன், உன் கூட தான் இருக்கிறாங்க. யாருங்க சொல்லுவா? ரெண்டாவது, திகையாதே, ஆச்சரியப்படாத, ஆ இது எப்படி நினைக்காத, நான் உன் தேவன். நான் சாதாரணவர்கள், நான் உன்னை பண்டாக்கினவனே நான் தான், உன்னை நடத்துகிறவன் நான் தான், இன்ன வரைக்கும் உன்னை போஷிக்கிறவன் நான் தான், உன்னை நான் கரம் பிடிக்கிறவன் நான் தான், நான் தான் உன் தேவன். பயப்படாதே, உன்னோடு கூட இருக்கிறேன். யார் நான்? நான் உன் தேவன். ஆகினால திகையாதே, நான் உன் தேவன். ஏன் நீங்கள் பயப்படக்கூடாது, ஏன் நீங்கள் திகைக்கூடாதுன்னு சொல்கிற பொழுது, நான் உன்னை பலப்படுத்தி பலப்படுத்தி I will give you strength, உனக்கு சகாயம் பண்ணுவேன். I will help, I will help you. How? எப்படி? என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன். இதுவரை தாங்கினேன், இனியும் தாங்குவேன். தாங்குவேன், உன்னை தப்புவிப்பேன். ஏந்தினேன், உன்னை ஏந்துவேன். பார்த்தீங்களா? ஆனால் இந்த முறை தேவனுடைய வார்த்தை இப்படி சொல்கிறது, என் நீதியின் வலதுகரம், என் நீதியின் வலதுகரம் உன்னை தாங்குகிறது. பாருங்கள், இதை ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில் நம்ம வாசிக்கிறோம். இது நீங்கள் திரும்ப வாசித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்க வேண்டும். பக்கத்தில் பேசினே இருக்கிறது, இதுதான் தேவனுடைய குரல். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என்ன சகாயம்? என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன், தாங்குவேன். பார்த்தீங்களா? இதோ உன்மேல எரிச்சலாக இருக்கிற யாவரும் வெட்கி லட்சை அடைவார்கள். உன்னோடைய வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள். உன்னோடைய போராளிகளை நீ தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடு கூட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்லாமல் இல் பொருளாவார்கள். இல்லாத ஒரு பொருளாயிடுவாங்க பாருங்க. பார்த்தீங்களா? உன் தேவனாகிய கர்த்தர் ஆகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். பார்த்தீங்களா? என் நீதியின் வலது கரத்தினாலே உன் வலது கரத்தை பிடித்து.
நான் சொல்கிறேன், பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. பார்த்தீங்களா, நான் உன்னை தாங்குவேன், தாங்குவேன் நீதியின் வலது கரத்தினாலே. இந்த காரியங்களை சங்கீதக்காரன் பல இடங்களில் சொல்கிறான் பாருங்க. தாவீது, இது ஏசாயா தீர்க்கதரிசியில் எழுதப்பட்டதை நான் சொன்னேன். ஆனால் தாவீது சங்கீத புஸ்தகத்தில் பாருங்கள், நிறைய இடங்களில் வாசிக்கிறோம். ஒன்று சங்கீதம் பதினெட்டில் முப்பத்தி ஐந்தில் எடுத்து நீங்கள் வாசிச்சிங்கன்னா அங்கே சொல்லுகிறது பாருங்கள், அந்த வசனம், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய நீதியின் வலதுகரம் என்னை தாங்குகிறது. சங்கீதக்காரன் பலவிதமான குழப்பங்கள் மத்தியில், போராட்டங்கள் மத்தியில், தோல்விகள் மத்தியில், அச்சத்தின் மத்தியில் அவன் சொல்லுகிறது அது மாதிரிலாம் உம்முடைய நீதியின் வலதுகரம் என்னை தாங்குகிறது சொல்கிறான். அப்போது உமது வலதுகரம் என்னை தாங்குகிற பொழுது நான் ஏன் பயப்பட வேண்டும்? உமது வலதுகரம் என்னை தாங்குகிற போது நான் ஏன் திகைக்க வேண்டும்? நான் ஏன் கலங்க வேண்டும்? நான் ஏன் சோர்வடைய வேண்டும்? பார்த்தீங்களா? இல்லை, தேவையில்லை. அதுபோல சங்கீதம் அறுபத்தி மூன்று எட்டில் நம்ம எடுத்து வாசிக்கிறோம், மறுபடியும் வாசிக்கிறோம், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது என்று சொல்கிறான். அதுபோல சங்கீதம் எழுபத்தி மூன்றில் இருபத்தி இல்லை மூன்றில் வாசிக்கிறோம், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது. ஒவ்வொரு இடத்துலையும் வலதுகரம் தாங்குகிறது, தாங்குகிறது சொல்கிறான். உன்னை தாங்குவேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன் என்று சொன்னவர், இனியும் செய்வேன் என்று சொன்னவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, அவருடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும், அறிக்கை செய்யணும். அதை விசுவாசிக்கணும், அதை அறிக்கை செய்யணும். அப்படி நாம் அறிக்கை செய்கிற பொழுது எனக்கு பிரியமானவர்களே, என் தேவனுடைய கரம் நம்மை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமந்து நம்மை உயர்த்தும் பாருங்கள். என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது. என் ஆத்துமா தொடர்ந்து உம்மை பற்றி கொண்டிருக்கிறது, என் வலதுகரம் உன்னை தாங்குகிறது. பார்த்தீங்களா? வலதுகரம் தாங்குகிற ஒரு கரத்தை குறித்து ஆண்டவருடைய வார்த்தையை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது பாருங்க. இன்னும் சொல்லப்போனால் பதினெட்டாவது சங்கீதத்தில் வாசிக்கிறோம், மறுபடியும் பதினெட்டில் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது அங்கே இப்படி சொல்லுகிறது பாருங்கள், உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். எழுபத்தி மூன்றில் இருபத்தி மூன்று அப்படி சொல்லுகிறது பாருங்கள். தேவனுடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறது. இன்னும் சங்கீதம் முப்பத்தி ஏழு வாசிக்கிற இருபத்தி நாலாவது வசனத்தில், கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார், அவனை தாங்குகிறார். இப்படி பல சங்கீதங்களிலே கர்த்தருடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, கர்த்தருடைய கரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறவன் அவன் இன்னொரு காரியத்தை சொல்லுறான் பாருங்க. சங்கீதம் தொண்ணூற்றி நாலு பதினெட்டுல, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது.
வலதுகரம் தான் கிருபை, கிருபை தான் வலதுகரம். எல்லாம் தேவனுடைய காரியங்கள் எல்லாமே கிருபை தான். அப்போது when we were not worthy to receive such a blessing from God, He blesses us. அப்போ நம்மை ஆசீர்வதிக்கிறார். தகுதி இல்லாத இருக்கிற பொழுது பாருங்க, அதனால் பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஐயோ ஆண்டவரே சறுக்குகிறேன், பயப்படாத, நீர் தான் ஆண்டவரே, நான் கூட நடக்கிறேன்னு சொல்லிட்டு பேதுரு நடக்கிறான் போற பார்க்கிறோம் கடல் மீது. கர்த்தர் மேல் கண்களை பதித்த பொழுது நடக்கிறான். கர்த்தரை விட்டு கண்களை எடுத்த பொழுது, இயேசு கிறிஸ்துவை விட்டு நடக்கிற போது கடல் அலையை பார்க்கும் பொழுது கீழே விழுறான். ஐயோ நான் மூழ்கிறேனே கதறான். விசுவாசம் இல்லை என்று தேவன் வெளிப்படுத்துகிறார். அற்ப விசுவாசியாக இருக்கிறாய் என்று சொல்லி இன்றைக்கு தேவனுடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறது என்று விசுவாசிப்பதற்கு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. மிக பெரிதான ஒரு விசுவாசம் அது. சும்மா சொல்லவே முடியாதுங்க. பலவிதமான உபத்திரங்கள் வருகிற பொழுது, பலவிதமான தீர்வு வரும்போது நீங்கள் அதை அனுபவிக்கிற போது உணர்வீர்கள். தேவனை மட்டும் சார்ந்து தேவன் என்னை பற்றி கொண்டிருக்கிறார், தேவனுடைய கரம் என்னை தாங்குகிறது, தேவன் என்னை கீழே விடமாட்டார் என்று நீங்கள் சொல்லுகிறவர்களாக, அறிக்கை செய்வர்களாக மாத்திரமில்லாமல் விசுவாசித்து அதன்படி நடக்கிற பொழுது அவர் நம்மை தாங்குகிறதை உணர்வோம். தாங்கினார், தாங்கி கொண்டு வந்தார், இனியும் தாங்குவார். இதுவரை நடத்தினார், இனியும் நடத்துவார். இந்த நாள் வரை, இந்த வயது வரை என்னை நடத்தினார், ஒரு வயதை கூட கொடுத்திருக்கிறார், நடத்துவார். அதுதான் நம்முடைய விசுவாச அறிக்கையாக இருக்கணும். ஆகவே நம்மை உண்டாக்கினவர், நம்மை படைத்தவர், நம்மை குறித்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறவர், நம்முடைய ஆயுசு நாட்களை உள்ளங்கைகளை பொறித்து வைத்திருக்கிறவர், நாம் இந்த பூமியில் எத்தனை நாட்கள் வாழ வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறவர், திட்டமிட்டிருக்கிறவர், வரைபடத்தில் வரைந்து வைத்திருக்கிறவர், அதன்படியே செய்வார். அவர் கட்டாயமாய் செய்வார். வாக்கு மாறாதவர், வாக்கு பண்ணினவர், உண்மை உள்ளவர். அப்போ இனிமேலும் நான் ஏந்துவேன், இனிமேலும் நான் சுமப்பேன் எல்லாம் சொல்றதில்லை, இனிமேலும் தாங்குவேன் சொன்னார் என்று சொன்னால், one thing you must remember that so far, இதுவரை டில் this time என்னை அவர் தாங்கினார். உலகம் உங்களை பகைக்கலாம், உற்றார் உங்களை பகைக்கலாம், உறவினர்கள் உங்களை பகைக்கலாம், சொந்த பந்தங்கள் வெறுக்கலாம். கொடுத்தா நேசிக்கலாம், கொடுக்காம விட்டால் நேசிக்காமல் போகலாம். ஏன் ஈவன் விசுவாசிகள் சொல்லக்கூடிய கூட நிறைய பேரை நீங்கள் பார்க்கலாம். அவங்களுக்கு பிரியமானது நீங்கள் சொன்னீங்கன்னா செஞ்சீங்கன்னா ஓகேம்பாங்க, இல்லைன்னா நோ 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 அப்படின்பாங்க. இந்த நோவும் எஸ்ஸும் எப்படி வருகிறது பாருங்க, அவிசுவாசத்தினால் வருகிறது. தேவனை நல்லா கவனிங்க, தேவனை நம்புகிறவர்கள் விசுவாசிக்கிறவர்கள் என்றைக்கும் அசைக்கப்படுவதே இல்லை. கர்த்தரை நான் எப்போதும் எனக்கு முன்பாக கொண்டிருக்கிறேன், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் என் வலது பக்கம் இருக்கிறதுனால நான் அசைக்கப்படுவதில்லை. பார்த்தீங்களா? முன்னும் பின்னும் வலப்புறம் இடப்புறம் சுற்றிலும் வேலி எடுத்து என்னை காக்கிற தேவன் இருக்கிற அப்படின்னா நான் அசைக்கப்படுவேன். என்னை தாங்குகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். தூக்கின்னு போயிடுவார், சுமந்து கொண்டு போவார்.
தாங்குகிறவர், சுமை தாங்குகிறவர், சுமை போல் என்னை தாங்குகிறவர், என்னை விடாத ஒரு தேவன். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவனை நாம் ஒன்றை மாத்திரம் சொல்லி முடிக்க பிரியப்படுகிறேன். இதுவரை உங்களையும் என்னையும் அவர் தாங்கி வந்தார் என்பதை விசுவாசிக்கிறீங்களா? ஏசாயா நாற்பத்தி ஆறில் சொல்லப்பட்டபடி தாயின் கருவிலே உருவான நாள் முதற்கொண்டு நம்மை தப்புவித்து ஏந்தி சுமந்து காத்து இந்த முதிர் வயது வரைக்கும், நரைமுடி வயது வரைக்கும் நம்மை தாங்கினவர் இனியும் தாங்குவார். வலது கரத்தினாலே தாங்குவார். விசுவாசத்தோடு அவர் கரத்திலே பலத்த கரத்திற்குள் அடங்கி இருக்கும்படி ஒப்புக் கொடுப்போம். கர்த்தாவே, உமது வலது கரம் என்னை தாங்கட்டும், என்னை காக்கட்டும், என்னை நடத்தட்டும். என் கா சார் சறுக்குகிறது என்று சொல்கிற பொழுது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்கட்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் உங்களை கிருபையினாலே தாங்குவார், தப்புவிப்பார், ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் உங்களது வலதுகரம் எங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறபடினாலே உமக்கு சோத்திரம். இம்மட்டும் தாங்கினதற்காக உமக்கு சோத்திரம், இனியும் தாங்க போவதற்காக உமக்கு சோத்திரம். உம்மை மாத்திரமே நம்பி இந்த பூமியிலே எத்தனை பாடுகள் உபத்திரவங்கள் வந்தாலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். நீர் எங்களை விட்டு விலகுவதில்லை, எங்களை கைவிடுவதில்லை, எங்களை ஒவ்வொரு நாளும் தாங்கி சுமக்கிறது என்பதை விசுவாசித்து அறிக்கை செய்து நாங்கள் பாதுகாப்பிலே நடக்கும்படி எங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமென், ஆமென்.